ஏன்னா இப்போ இருக்கிற பிரதமர் மோடி அவர்களுக்கு சமூக நீதி மேலே அக்கறை இல்லை மதச்சார்பின்மைய மருந்துக்கு கூட நினைக்கிறது இல்லை சமத்துவத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட இந்தியாவை அவருக்கு பிடிக்கலை மொத்தத்தில் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை பகையாளி இந்தியாவா மாத்த நினைக்கிற ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை ஒரு தேர்தல் மூலமாக ரெண்டாம் விடுதலை போராட்ட வரலாற்றை எழுத நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்தியா கூட்டணி இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்ம இருந்து இன்ஜினியர்கள் டாக்டர்கள் வராங்க பூத்த மாதிரி சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடியாது ஆனால் இப்போ வர முடியுது இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது இந்த வேலைக்கு இவங்கெல்லாம் இடஒதுக்கீடுனால் வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க எரியுதிடி மாலா கேன போடு அப்படின்னு இடஒதுக்கீட்ட நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சு நம்ம குழந்தைங்க படித்து வேலைக்கு போகிறத கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறாங்க இப்படிப்பட்ட பாஜகவோடு தான் பாமக கூட்டணி அமைச்சருக்கு சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசினவங்க இப்போ சேர்ந்திருக்காங்க மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாமல் வேதனையோடு தலை புரிஞ்சு நிற்கிறாங்க பாஜக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி ஆனால் நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி ஊழல் பற்றி பேசுகிற பிரதமர் மோடியை பற்றி ரெண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை சொல்லுச்சு ஊழல் வழக்கில் மாட்டி பாஜகவை சேர்ந்தவங்களை எப்படி மோடி காப்பாத்தினார்னு பட்டியல் போட்டு மாநில மாதிரியா தெளிவா விரிவா வெளியிட்டு இருந்தாங்களே பிரதமர் மோடி இப்படி அடிக்கடி சொல்றாரு கேரண்டி கேரண்டி அது எதுக்கு தெரியுமா அவர் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காரு மேட் பை பிஜேபி அது மேட் இன் இந்தியா மேட் இன் ஜப்பான் சொல்கிறோம்ல அது மாதிரி அந்த வாஷிங் மிஷினுக்கு பேர் மேட் பை பிஜேபி மேட் இன் பிஜேபி அந்த வாஷிங் மிஷின் மூலமாக ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ளே போனால் திரும்ப வரும்போது ஊழல் கரையெல்லாம் போய் வழக்கெல்லாம் வாபஸ் ஆகி கிளீன் ஆகிடுவாங்க அதுக்கு தான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பாஜக ஊழலர்கள் ஒன்றா ரெண்டா அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக நாடுகள் மத்தியில் இந்திய ஜனநாயகத்துக்கே அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல் கடந்த ஐந்தாண்டுகளில் சிபிஐன்னு இவங்க கூட்டமைப்புகள் மூலமாக ரெய்டுக்கு அனுப்புறது அப்புறம் பாஜகவுக்கு நிதியாக தேர்தல் பத்திரங்களாக வாங்கிறது எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்காங்க வரலாற்றிலேயே இப்படி ஒரு மெகா வசூல் நடந்தது கிடையாது அது மட்டுமா சிஐஜி அறிக்கை வந்துச்சே ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஎஜி அறிக்கை ஆதாரத்தோடு வெளியிட்டுச்சேன் அந்த அறிக்கை பத்தி ஒன்றிய அரசு பாயை திறக்கலையே தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு அதுவும் பிஎம் கேர்ஸ் பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்காரு இப்படி எல்லா ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும் அதே மாதிரி ரஃபேல் கூட ரகசியமும் நிச்சயமா வெளியே வரும் அதனால பிரதமர் மோடியோட எதிர்ப்பு நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாத ஒருத்தர் வளம் வராரு மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு தொகை இல்லாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் போய் பேசுகிறார் பழனிசாமி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க கூட சொல்ல கூசுற சர்வசாதாரணமாக சொல்றார் பொய்ய என்ன பொய் தெரியுமா பழனிசாமி உழைப்பால் உயர்ந்த வராம் இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க அவங்க கிட்ட போய் சொல்லிட்டோம் கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு பழனிசாமி அவர்களே நீங்க உழைச்சு முன்னேறினீங்களா இல்ல ஊர்ந்து வந்து முன்னேறினீங்களா ஊருக்கு தெரியும் இந்த லட்சணத்துல வாழ்ச்ச அவசியம் தானா உங்க வாழ்ச்சவாடல் உங்க அடைமை கூட்டத்தோட நிறுத்திக்குங்க அதிமுகவில் கடைசி தொண்டரும் கூட தலைவராக முடியும்னு பழனிசாமி சொல்றாரு உண்மை என்ன அதிகமாக கப்பம் கட்டக்கூடியவர் தான் தலைவராக முடியும்னு கூவத்தூரில் உங்களை ஏலம் எடுத்தாங்களே பழனிசாமி அவர்களை நீங்கள் அதை மறைக்கலாம் ஆனால் மக்கள் மறக்கலை முதல்ல சசிகலா அப்புறம் தினகரன் அடுத்து பன்னீர்செல்வம்னு இவங்க முதுகு மேலெல்லாம் சவாரி செஞ்சு பதவி வாங்கிட்டு அவங்க முதுகுலையே குத்துன நீங்க பேசலாமா அதே அம்மையா சசிகலாவை பார்த்து நீ எனக்கு பதவி வாங்கி கொடுத்தியா அப்படின்னு ஒருமையிலேயே பேசிய துரோகிதான் பழனிசாமி திமுக குடும்ப கட்சின்னு பழைய டேப்ருக்காடே போட்டுக்கிட்டு இருக்கீங்களே ஒரு குடும்பத்துக்கே கொத்தடமையாக இருந்து அடிமை சேவகம் செஞ்ச வரலாறு தான் அதிமுகவுடையது நாகரிகம் கருதி ஓரளவுக்கு தான் சொல்றேன் நீதியரசர் குன்கா அவர்களின் தீர்ப்பை படிங்க உங்க கட்சி வரலாறு என்னன்னு அப்ப தெரிஞ்சுப்பீங்க திமுக ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்டதுன்னு அடுத்த உருட்டு உருட்டி இருக்காரு பழனிசாமி வரலாறு தெரியாத ஞானசூன்யங்களும் தற்கொலைகளும் தான் இப்படி பேசுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சியை எதிர்த்து தீர்மானம் போட்டதுக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இலங்கை தமிழ் உரிமைக்காக குரல் கொடுத்தும் சொல்லியும் திமுக ஆட்சியை கலைச்சாங்க இந்த வரலாறு எல்லாம் தெரியாம எதையாவது இருக்கார் பழனிசாமி கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசுங்க அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு முறை ஊழலுக்காக சிறைக்கு போனதுனால பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார் முதலமைச்சராக நினைச்சா அம்மையா சசிகலா ஊழல் வழக்கில் சிறைக்கு போனதுனால பழனிசாமி ஆனார் இப்ப என்ன நடக்குது காலில் ஊர்ந்து கப்பங்கற்ற கட்சி ஏலத்தில் எடுத்துக்கிட்டு இப்ப அந்த அம்மையா சசிகலா கிட்டே வட்டித்தகராக செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் பழனிசாமி எனவோ பழனிசாமி தான் இந்த உலகத்திலே கடைசி விவசாயி மாதிரி தனக்கு மட்டும்தான் விவசாயத்தை பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி அவர்கள் மூணு வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு விவசாயிங்க வாழ்க்கையில மண்ணல்லி கொட்ட மண்ணள்ளி மண்ணல்லி போட்ட விவசாயி ஆச்சா நீங்க விவசாயின்னு சொல்ல முடியும் அவங்களால் பழனிசாமி அவர்களே நீங்க விவசாயி இல்லை விவசாய அழிக்க நினைச்ச விஷ அடுத்து உதயநிதி அரசியலுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் என்ன லாபம்னு கேட்குறாரு திராவிடத்தோட எதிரிகளையும் திராவிடம்னா என்னென்னு தெரியாத பழனிசாமி மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு அதுக்குத்தான் அவர் வந்திருக்கிறாரு நான் இன்னும் கேட்குறேன் கம்பராமாயணத்தை எழுதுனது சேர்க்கிறார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன பாஜக போட்டு கொடுத்த படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராமல் தடுக்க தனியா நிக்கிறீங்க உங்களால் அதிமுக வாக்குகளை வாங்க முடியாது இப்போ இதில் எப்படி ஓட்டு பிரியும் உங்க கட்சிக்காரங்களே உங்களை பச்சோந்தித்தனத்தால் நம்பிக்கையாங்க உங்க மேல இதில் என்ன கொடுமைன்னா அண்ணா படத்தை கொடியில் வச்சுட்டு கட்சி பேரில் திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னென்ன விளக்கம் சொல்ல முடியாமல் அசிங்கப்பட்டு நிற்கிறார் என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாவல நெடுஞ்செழியன் அவர்கள் மதியழகன் அவர்கள் போன்றவர்கள் இருந்த கட்சிக்கு பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறார் கட்சியை மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பேட்டி இருக்காரு அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை அடுத்தடுத்து தோல்வியை பரிசாக கொடுத்து பழனிசாமியை புறக்கணிக்கிறாங்க ஏன்னா பழனிசாமியோட துரோக வரலாறு வேர்ல்டுமஸ் சிஏ சட்டம் வந்தப்போ பழனிசாமி என்ன செஞ்சாரு நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சது மட்டுமல்ல பாதிக்கப்படுறார் அகங்காரமாக பேசி மக்களோட முதுகலை குத்துனார் இந்த சட்டத்தை எதிர்த்து அமைதியாக போராடின மக்கள் மேல பெண்கள் குழந்தைகள் கூட பார்க்காம இந்த சட்டத்தை எதிர்த்து சென்னையில் போராடின எம்எல்ஏ மரியாதைக்குரிய சிதம்பரம் தோழர் பாலகிருஷ்ணன் இங்கே வேட்பாளராக இருக்கிறாரே நம்முடைய அருமை சகோதரர் திருமாவர்கள் மேலே சகோதரர் ஜவஹர்ல்லா தம்பி உதயநிதி உள்ளிட்ட எட்டாயிரம் பேர் மேல ஒரே நேரத்தில் எஃப்ஐஆர் போட்டு மோடிக்கும் அமித்ஷாவுக்கு தன்னுடைய விசுவாசத்தை வெளிக்காட்டியவர் பழனிசாமி ஆனா இதுக்கெல்லாம் பயப்படாம சிஐக்கு எதிராக கையெழுத்து மக்கள் இயக்கமாக நடத்தி ரெண்டு கோடி பேரு கையெழுத்து வாங்கி குடியரசு தலைவருக்கு அனுப்பி வைச்சோம் ரத்து செய்யணும் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம் அப்ப பழனிசாமி என்ன செஞ்சாரு எல்லா அதிமுக எம்எல்ஏக்களையும் கூட்டிக்கிட்டு அவையை விட்டு வெளியே ஓடிட்டாரு நம்மளை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு மட்டுமல்ல பதவி சுத்த அனுபவிக்க நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட் தேர்வை எழுத வைச்சார் பழனிசாமி மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்தார் எந்த விவசாயி பாதிக்கப்படுகிறார் நான் விவாதம் நடத்த தயாரா இருக்கேன்னு உழவர்களுடைய துயரத்தை பார்த்து ஏளனமாக சிரிச்சார் அதை மறைக்க பச்சை துண்டு போட்டு உழவர்களுக்காக பச்சை துரோகம் செஞ்சார் பழனிசாமி இந்தியாவுக்கு எப்படி மோடி இரண்டு ஆட்சியை தந்துட்டு இருக்காரோ அந்த மாதிரி இரண்டு ஆட்சியை தந்தவர் பழனிசாமி ஆனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திராவிட மாடல் அரசு உங்களுக்கான சாதனைகளை செய்யும் அரசு உங்க குடும்பங்களுடைய தேவையை தெரிஞ்சு ஒவ்வொரு திட்டமா தீட்டி உதவர் அரசு கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்திலையும் புன்னுகையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் எனவே பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதற்கு துணை போகும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக ஆகிய துரோகி கட்சிகள் எல்லாம் ஒரு சேர நாம் வீழ்த்தியாக வேண்டும் அதுக்கு சிதம்பர நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போட்டியிடக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் எனது பாசமிக சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலையும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்திலையும் உங்களது வாக்குகளை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் உங்கள் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிஸ்த வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது நன்றி வணக்கம்